PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த வெள்ளி விழா திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் வெள்ளி விழா கொடுத்துள்ளார் என்று வரிசையாக பார்க்கலாம் வாருங்கள். முதல் வெள்ளி விழா திரைப்படம் 16 வயது நிலை 1977ஆம் வருடம் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பாரதி ராஜா. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், கமல், ஸ்ரீதேவி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 233 நாள் மினிப்பிரியாவிலும் மில்டன் திரையரங்கிலும் 175 நாள் கடந்து ஓடிய ஒரு மிக பிரம்மாண்டமான முதல் வெள்ளி விழா திரைப்படம் 16 வயது நிலை. இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் பிரியா. இந்த திரைப்படம் 1978ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் SP Muthuraman அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படம் சென்னை திரையரங்குகளில் 175 நாள், அண்ணா திரையரங்கில் 175 நாள் கடந்து ஓடியது. மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். மூன்றாவது பார்க்க போகிற வெள்ளி விழா திரைப்படம் தான் பில்லா. 1980ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் MS Viswanathan MS இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாலா அபிராமி திரையரங்கில் 175 நாள் கடந்து ஓடியது. மகாராணியிலும் 175 நாள் கடந்து ஓடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம் பில்லா. நான்காவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் தான் தங்க மகன். இந்த திரைப்படம் 1983ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஏ ஜெகநாதன் இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் ரஜினிகாந்த், சில்க் ஸ்மிதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் திரையரங்கில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. இந்த திரைப்படம் மதுரை மீனாட்சி திரையரங்கில் 232 நாள் கடந்து ஓடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். மிக சிறந்த ஒரு திரைப்படமாக 232 நாள் பல திரையரங்கில் ஓடியுள்ளது. ஐந்தாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் தான் படிக்காதவன். இந்த திரைப்படம் 1985ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ராஜசேகர் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சிவாஜி கணேசன், அம்பிகா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா அமைத்துள்ளார். இந்த திரைப்படம் மதுரை ஜென்ரலில் 175 நாளும் பாலா அபிராமியில் 175 நாளும் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இந்த திரைப்படம் பல திரையரங்குகள் 100 நாள் கடந்து ஓடியுள்ளது. சூப்பர் டூப்பர் ஒரு பிரம்மாண்டமான ஒரு. ஆறாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் மனிதன். இந்த திரைப்படம் 1987ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் SP Muthuraman இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி, ரகுவரன் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படம் நடித்திருப்பார்கள். 1987இல் வந்த மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த மனிதன் திரைப்படம். இந்த திரைப்படம் பல திரைப்படங்களுக்கு போட்டியாக இறங்கிய ஒரு திரைப்படம் மனிதன் திரைப்படம். இந்த திரைப்படம் பாலாபிராமில் 175 நாள் கடந்து ஓடியது. மற்ற பல திரையரங்குகளும் இந்த திரைப்படம் 170 நாள், 150 நாள் கடந்து ஓடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம் மனிதன். அடுத்து ஏழாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் ராஜாதி ராஜா.
இந்த திரைப்படம் 1989ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர். சுந்தரராஜன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் ராதா, நதியா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். ஆர். சுந்தரராஜன் இயக்கத்திலே மதுரை நடனாவில் 182 நாள் கடந்து ஓடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம், வெள்ளி விழா கடந்த ஒரு திரைப்படம். எட்டாவது பார்க்க போகிற திரைப்படம் ராஜா சின்ன ராஜா. இந்த திரைப்படம் 1989ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் SP Muthuraman இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சந்திரபோஸ் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், கௌதமி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். சுட்டி சுட்டிங்கும் மாதிரி இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு சுட்டி சூப்பர் ஸ்டார்னு கேட்டால் அந்த பாடல்லாம் நல்ல ஒரு வரவேற்பு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கிடைத்த ஒரு பாலா அபிராமி திரையரங்கம் 174 நாள் கடந்து ஓடிய பிரம்மாண்டமான வெளிவிழா திரைப்படம். ஒன்பதாவது பார்க்க போகிற வெளிவிழா திரைப்படம் தான் மாப்பிள்ளை. இந்த திரைப்படம் 1989ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ராஜசேகர். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமலா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். ஒரு காமெடி கலந்த ஒரு திரைப்படம். இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் பாட்டெலாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த திரைப்படம் பல திரையரங்கில் 100 நாள் கடந்து ஓடியது. சென்னை, மதுரை, கோவை, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, நாகர்கோவில் போன்ற இடங்களில் இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடியது. மற்ற திரைப்படங்களில் பாலாபிராமன் 175 நாள் கடந்து ஓடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் மாப்பிள்ளை திரைப்படம். 175 நாள் கடந்து ஓடிய ஒரு மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம் பாலாபிராமில். அடுத்து பார்க்க போகும் 10வது வெள்ளி விழா திரைப்படம் பணக்காரன். இந்த திரைப்படம் 1990ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பி. வாசு. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், கவிதைமை போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படம் மதுரை மினிப்பெரியால் 175 நாளும் சம்பாவில் 175 நாளும் கடந்து ஓடிய வெள்ளி விழா திரைப்படம். 11வது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் 1991ஆம் வருடம் வெளிவந்த தர்மதுரை. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ராஜசேகர். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், கவிதைமி போன்றோர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படம் மதுரை செண்பாவியில் 180 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம் தர்மதுரை. 12வது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் தளபதி. இந்த திரைப்படம் 1991ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் மணிரத்னம், இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படத்தில் ரஜினிகாந்த், சோபா, மம்முட்டி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது. இந்த திரைப்படம் தளபதியில் முதல்ல பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் இறக்க மாதிரி இருக்கும். சீனை மாற்றி கிளைமேக்ஸில் மம்முட்டி மாதிரி கொண்டு வந்தாங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மம்முட்டி கலக்கிய தளபதி. இந்த திரைப்படம் சக்தி அபிராமி திரையரங்கில் 175 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். பல திரையரங்கில் இந்த திரைப்படம் 100 நாள் 180 நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம்.
12வது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் மன்னன். இந்த திரைப்படம் 1992ஆம் வருடம். இந்த திரைப்படம் இயக்கியவர் பி வாசு. இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படத்தில் ரஜினிகாந்த், விஜயசாந்தி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். ஒரு காமெடி கலந்த ஒரு கலக்கல் திரைப்படம். குஷ்பு இணைந்து நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மதுரையில் 175 நாளும் அபிராமில் 181 நாளும் கடந்து ஓடிய மன்னன் சாதனையில் வசூல் மன்னனாக திகழ்ந்தது மன்னன் திரைப்படம். 175 நாள் மதுரையில் ஓடியது வெள்ளி விழா திரைப்படம். 14வது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் அண்ணாமலை. இந்த திரைப்படம் 1992ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் தேவா. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், குஷ்பு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக ஓடியது. பல திரையரங்குகள் 170 நாள் கடந்து ஓடியது, 100 நாள் கடந்து ஓடியது. இந்த திரைப்படம் சௌந்தர்யாவிலும் பேபி ஆல்பர்ட் திரையரங்கில் 175 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான வெள்ளி விழா திரைப்படமாக இந்த படம் அண்ணாமலை படம் இருந்தது. மிக பிரம்மாண்டமான வெள்ளி விழா திரைப்படமாக 175 நாள் பேபி. அடுத்து பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் 15வது எஜமான். இந்த திரைப்படம் 1993ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர் உதயகுமார் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைச்சர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், மீனா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பல திரையரங்குகள் 100 நாளும் 125 நாள் கடந்து ஓடியது. சென்னை, மதுரை, கோவை, திண்டுக்கல், நாகர்கோயில், திருச்சி போன்ற பல இடங்களில், தென்காசி போன்ற பல இடங்களில் இத்திரைப்படம் ஓடியுள்ளது. சென்னையில் பாலாபிராமியில் 175 நாள் கடந்து ஓடியது. ஆல்பட்டில் திரையரங்கில் 175 நாள் ஓடிய வெள்ளி விழா திரைப்படம் எஜமான். அடுத்து பார்க்க போகும் 16வது வெள்ளி விழா திரைப்படம் பாஷா. இந்த திரைப்படம் 1995ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தையும் இயக்கியவர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் தேவா. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், நக்மா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். ரகுவரன் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். ரஜினி வாழ்க்கையிலே பாஷா திரைப்படம் மறக்க முடியாத ஒரு நாள் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே இந்த திரைப்படத்தை சொல்கிறார். பாஷா இன்றைக்கும் இத்திரைப்படத்தை திரையில் பார்த்தா மிக பிரம்மாண்டமாக இருக்கும் பாஷா திரைப்படம். அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். சென்னையில் அபிராமில் 174 அனுதாவில் 374 ஓடியது. 17வது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் அருணாசலம். இந்த திரைப்படம் 1997ஆம் வருடம் வெளிவந்தது. சுந்தர் சி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் தேவா அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், சௌந்தர்யா, ரம்பா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் 100 நாள் கடந்து ஓடியது. இந்த திரைப்படம் பேபி ஆல்பர்ட்டில் 204 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். பாலா திரையரங்குகளிலும் 204 கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். அடுத்து பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் 18வது படையப்பா. இந்த திரைப்படம் 1999ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் ஏ ஆர் ரகுமான். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், சௌந்தர்யா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் 150 நாள், 170 நாள் கடந்து ஓடியது. 175 நாள் ராகம் திரையரங்குகளில் ஓடியது. மதுரை மினி பெரியாலும் 180 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா படம்.
தென்காசி திரையரங்கில் பாக்கியலட்சுமியில் 100 நாள் கடந்து ஓடியது. திருநெல்வேலி, கோவை, மதுரை போன்ற இடங்களில். 19வது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் சந்திரமுகி. இந்த திரைப்படம் 2005ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பி வாசு. இந்த படத்திற்கு வித்யாசாகர் அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பிரபு, நயன்தாரா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் பல நாள் ஓடியது. 894 நாள் ஓடியது. பல திரையரங்குகள் 175 நாளும் 365 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். 800 நாள் ஒரு வருடம் கடந்து ஓடிய சந்திரமுகி மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா சிறந்த திரைப்படம். பல திரையரங்குகளில் பல நாள் காட்சிகளும் 3 காட்சிகளும் எனும் ஓட்டப்பட்டு 150 நாள் 170 நாள் ஓடிய மிக சிறந்த சந்திரமுகி வெள்ளி விழா திரைப்படம். 20வது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் சிவாஜி. இந்த திரைப்படம் 2007ஆம் வருடம் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் ஏ ஆர் ரஹ்மான். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரேயா போன்றோர் பலர் நடித்திருப்பார். 175 நாள் கரூர், காஞ்சிபுரம் போன்ற பல திரையரங்குகளில், மதுரை, சென்னை போன்ற இடங்களில் 175 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். 21வது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் கபாலி. 2016ஆம் வருடம் ரஞ்சித் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ராதா, சாய்பல்லவி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பல திரையரங்கில் 175 நாள், 275 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம். ரஜினிகாந்தின் கடைசி வெள்ளி விழா திரைப்படம் இதுதான். 275 நாள் கடந்து ஓடிய கபாலி காலா அப்படிங்கிற அளவுக்கு திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக 275 நாள் வெள்ளி விழா கொடுத்த சிறந்த திரைப்படம். மொத்தம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் திரைப்படங்கள் மொத்தம் 21 திரைப்படங்கள் தான் வெள்ளி விழா கொடுத்துள்ளார். இருக்கலாம் பல படங்கள் என்று, ஆனால் பேப்பர் ஆடில் இருக்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். மொத்தம் 21 திரைப்படங்களை தான் பிரம்மாண்டமான வெள்ளி விழா திரைப்படங்களை கொடுத்துள்ளார் நமது super star Rajinikanth. Okay friends, next வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நன்றி.